வணக்கம். வட மாநிலங்களில் வெப்ப அலைதான் வீசுகிறது, மோடி அலை வீசவில்லை எனவும் தமிழர்களை பற்றி அவதூறாக பேசியதன் மூலம் மோடி ஒரு ஏமாற்றுக்காரர் என்பது தெளிவாக தெரிகிறது என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் செந்துறையில் இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசும்பொழுது தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நடைபெற்ற தேர்தலில் பாஜக இருபத்தி ஒன்பது தொகுதியில் வெற்றி பெற்றார்கள். இந்த தேர்தலில் அந்த இருபத்தி ஒன்பது தொகுதியில் பெரும்பான்மையான தொகுதியில் பாஜக தோல்வியடையும். வட மாநிலங்களில் பல்வேறு கட்டங்களாக நடைபெற்ற மாநிலங்களில் பாஜக பலமாக உள்ள உத்தரப்பிரதேசம், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் வெற்றி பெற்ற எண்ணிக்கையில் தொகுதிகளின் எண்ணிக்கையில் வெற்றி பெற முடியாது. அதில் பெருமளவு சரிவு ஏற்படும் என்பது ஊடகங்களில் வரக்கூடிய செய்தியாக உள்ளது. குறிப்பாக ஆங்கில நாட்டில் தேர்தலின் வெப்பத்தின் அலைதான் உள்ளது, தவிர மோடி அலை இல்லை என பாஜகவிற்கு ஆதரவான நாளிதழ் கட்டுரை எழுதியுள்ளது. டெல்லி முதலமைச்சர், ஜார்க்கண்ட் முதலமைச்சர் கைது தொடர்ச்சியாக இரண்டாவது கட்ட மூன்றாவது கட்ட தேர்தல் பிரச்சாரங்களில் பிரதமர் எந்த அளவிற்கு பதற்றத்தில் பயந்து போய் பேசுகிறார் என்பது தெரிகிறது. தேர்தலில் பாஜக நூறு அல்லது நூற்றி ஐம்பது தொகுதிகளை கூட தாண்டாது என அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். எனவே இந்திய கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்பதை இதிலிருந்து தெரிகிறது. நதிநீர் பிரச்சனையை பொறுத்தவரை ஏற்கனவே முல்லை பெரியார் மற்றும் காவிரி பிரச்சனையில் உச்சநீதிமன்ற தீர்ப்புள்ளது. தீர்ப்பின் அடிப்படையில் தமிழ்நாடு நலனை பாதுகாக்க மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாட்டிற்கு வரும்பொழுது தமிழர்களை பெருமையாக பேசக்கூடிய பிரதமர் வேறு மாநிலங்களில் தமிழர்களை அவதூறாக பேசுவதன் மூலம் மோடி ஒரு ஏமாற்றுக்காரர் என்பது தெளிவாக தெரிகிறது. தமிழ் மொழி மூத்த மொழி என பெருமையாக பேசுவார். ஆனால் உத்தரப்பிரதேசத்திற்கு செல்லும் பொழுது தமிழக மக்கள் வட மாநில மக்களை இழிவுபடுத்துகிறார்கள், இந்தியை இழிவுபடுத்துகிறார்கள் என அப்பட்டமாக போய் பேசுகிறார். முன்னுக்கும் முன் முரணாகவும் பதற்றமாகவும் பிரதமர் பேசி வருகிறார். காங்கிரசின் தேர்தல் அறிக்கையில் சொல்லாததே சொல்லாததெல்லாம் சொல்லியதாக கூற முயற்சி செய்கிறார். இதனால் பாஜக படுதோல்வி அடையும் என்பதுதான் எனது கருத்து. திருவள்ளுவர் படத்திற்கு காவி ஆடை அணிந்து இருப்பது போல கவர்னர் வெளியிட்டு பாஜகவின் பிரதிநிதியாக கவர்னர் செயல்படுகிறார். இங்கு வந்தால் தமிழை பற்றியும் வட மாநிலங்களில் தமிழர்களை தாக்கி பேசுவதும் மக்கள் மத்தியில் அம்பலமாகி உள்ளது. இது இனிமேல் எடுபடாது. பூரி ஜெகநாதர் கோவில் சாமி தமிழகத்தில் உள்ளது என்பதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எதையாவது சொல்லி ஓட்டு பெற்று விடலாம் என பிரதமர் மோடி முயற்சி செய்கிறார்.
அது ஒருபோதும் எடுபடாது என கூறினார். மேலும் தமிழகத்தில் மின் கட்டணம் உயர்த்துவது குறித்து ஆலோசனை நடைபெற்று வருவதாக உள்ள செய்தி குறித்து கேட்டபோது, ஏற்கனவே ஏற்பட்ட மின் கட்டண உயர்வால் ஏழை எளிய மக்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டனர். எனவே வரும் காலங்களில் மின் கட்டணத்தை தமிழக அரசு உயர்த்தினால் அது குறித்து தமிழக அரசிடம் கோரிக்கை வைக்கப்படும் என கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
ஏற்கனவே தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா உள்பட தென் மாநிலங்களில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாஜக இருபத்தொம்பது தொகுதியில் வெற்றி பெற்றாங்க. இப்போ இந்த தேர்தலில் அந்த இருபத்தி பெரும்பான்மையாக இருபத்தொம்பது தொகுதியில் பெரும்பான்மை பாஜக தோல்வி என்பது உறுதி என்பதுதான் ஏற்கனவே வந்திருக்கிற செய்தி. ஆனால் வட மாநிலங்களில் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் வருகிற போது அநேகமாக பாஜக பலமாக உள்ள மாநிலம் உங்களுக்கு பாஜக பலமாக உள்ள உத்தரப்பிரதேசம், பீகார் உள்ளிட்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெற்றி பெற்ற அந்த எண்ணிக்கை வெற்றி பெற முடியாது என்பது மட்டும் இல்லாமல் பெருமளவுக்கு சரிவு ஏற்படும் என்பதுதான் வந்து ஊடகங்கள் வரக்கூடிய செய்தி. குறிப்பாக ஒரு ஆங்கில நாளேட்டில் வந்த ஒரு ஒரு my central page ஆர்டிக்கல்லாம் வந்து சொன்னால், there is no wave except heat வேவ்னு ஒரு கட்டுரை. இது குறிப்பாக பாஜக ஆதரிக்கக்கூடிய ஆங்கில கட்டுரை எழுதியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னால், அநேகமாக உங்களுக்கு வந்து கேஜ்ரிவால் கைது, அந்த ஜார்க்கண்ட் முதலமைச்சர் கைது, அப்படி தொடர்ச்சியாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாவது கட்டம் மூணாவது கட்டம் தேர்தல் பிரச்சாரம் துவங்குகிற போது பிரதமர் வந்து எந்த அளவுக்கு பதட்டப்பட்டு பயந்து போய் பேசியதே உங்களுக்கு வந்து அவருக்கு வந்து ஆதரவு குறைஞ்சிருக்கிறது தெரிய வருது. அதே மாதிரி நேற்று வந்து டெல்லியில் அந்த ஏழு தொகுதி நேற்று தான் வந்து நாடாளு நேற்று தான் தேர்தல் நடந்தது. ஆகவே டெல்லி, ஹரியானா, பஞ்சாப், ஹரியானாவில் கிட்டத்தட்ட அறுபது கிராமங்களுக்கு பாஜக வேட்பாளர் போக முடியல. உத்தரப்பிரதேசத்தில், பீகாரில், குஜராத் உட்பட வந்து அநேகமாக வந்து நாலாம் தேதி ஜூன் மாதம் நாளை வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிற போது பாஜக பொறுத்தவரையில் அவங்க தோல்வி வருவது பொதுவாக ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது கூட பாஜக தாண்ட முடியாதுன்னு சொல்றாங்க. ஆகவே இந்தியா கூட்டணி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வீழ்த்தி அதிகாரத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு உள்ளது என்பதுதான். நதிநீர் பிரச்சனையில ஏற்கனவே நீங்கள் வந்து முல்லைப்பெரியார் பிரச்சனை, காவிரி பிரச்சனை உங்களுக்கு வந்து ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கு. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தமிழ்நாட்டு நலனை பாதுகாப்பதற்கு மாநில அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும், நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்கிறது என்னுடைய கருத்து. அவர் பிரதமர் மோடி ஏமாற்றுக்காரர் என்பது முழுசாக அம்பலமாயிடுச்சு. இங்கே வரும்பொழுது யாரோ சொல்லி கொடுத்து கேட்டு தி திருக்குறள்லாம் வந்து சொல்லி அது வந்து தப்பு தாரமாக அர்த்தம் சொல்லிக்கிட்டு இருப்பார். ஆனால் வந்து மூத்த மொழி தமிழ், தமிழர்கள் ஆவுன்னு பேசுவார். ஆனால் அங்கே வந்து உத்தரப்பிரதேச, பீகாரில் உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் வந்து இந்தி மொழியை இழிவுபடுத்துறாங்க, அந்த வட மாநில மக்களை இழிவுபடுத்துறாங்கன்னு உங்களுக்கு வந்து ரொம்ப அப்பட்டமாக சந்தர்ப்பாதமாக மோசமாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒரு முன்னுக்கு பின் முரணாகவும் அந்த பதட்டம் ஏற்பட்டு அது ஏராளமாக சொல்ல முடியும். குறிப்பாக காங்கிரஸ் கட்சி வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் சொல்லாததெல்லாம் சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு அவர் முயற்சி பண்ணார். ஆனாலும் அவர் வந்து படுதோல்வி அடைவு என்பதுதான் இருக்கக்கூடிய. இப்போ அதை தவிர்த்து உங்களுக்கு வந்து இது பூரி ஜெகநாதர் கோயில் சாமி இவர்கிட்ட இருக்கு, இதெல்லாம் அபத்தமாக உங்களுக்கு வந்து யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. எதையாவது சொல்லி தோற்க தோ நம்ம தோற்க எதையாவது சொல்லி ஓட்டு கேட்கலான்னு ஒரு முயற்சி பண்றாரு. அவருடைய தவறான பிரச்சனை எடுபடாதுன்னு அவங்க சொல்லுவாங்க.